Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பா தேவ ஜனங்களே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோடு கூட ஒன்னு யோவான் நாலாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனில் தேவன் நிலைத்திருக்கிறார், அவனும் தேவனில் நிலைத்திருக்கிறான். ஆமீன். இயேசு கிறிஸ்துவ தேவனுடைய குமாரன் யார் நம்ம அறிக்கை பண்றோமோ தேவன் நமக்குள்ள நிலைத்திருப்பாராம், நம்மளும் தேவனுக்குள்ள நிலைச்சிருக்கிறோமா. அப்படிப்பட்ட ஜனம் பாக்கியவான்கள், அப்படிப்பட்ட ஜனங்கள் பாக்கியவதிகள் இல்லைங்களா? சோ நம்ம இயேசு கிறிஸ்துவ பிதாவாகிய தேவனுடைய சொந்த குமாரன் விசுவாசித்து அவரை அறிக்கையிட்டு அந்த தேவனோடு கூட நம்ம நிலைச்சிருக்கச்சு அந்த தேவனை நமக்குள்ள நிலைச்சிருப்பார். அப்ப நம்ம பாக்கியவான் பாக்கியவதிகளா இருப்போம். இதுக்கு அர்த்தம் என்னன்னாக்க, இயேசு கிறிஸ்துவானவர் ஒரே பேரான குமாரனை, பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவான ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி நம்மளுடைய பாவங்கள், சாபங்கள், குற்றங்கள் எல்லாத்துக்கும் அவர் ஆக்னி மரணத்தை ஏற்றுக்கொண்டு அவர் ருசித்த அந்த பாவத்தை தன்மேல் சுமந்து கொண்டு நமக்காக ஜீவ பலியாகி நமக்காக ஒரு சாக்ரிஃபைஸ் செய்து சிலுவையில அறையப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு இருந்து இப்பொழுதும் பிதாவினுடைய வலது பாரிசு நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அதை நம்ம விசுவாசிக்கச்சே, நம்ம இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்ளிச்சு நம்ம பாவங்கள்லாம் இயேசு ரத்தம் கழுவப்பட்டு இயேசு நமக்கு நமக்கு ரட்சிப்பு உண்டாகுது. தேவனுக்கு பிள்ளையா இருக்கிறோம், நம்ம தேவனுக்குள்ள இருப்போம், தேவன் நமக்குள்ள இருப்பார். அப்படிப்பட்ட ஜனம் நம்ம பாக்கியவான்களா இருப்போம். ஆமீன். சோ இன்னைக்கும் நீங்க யாரெல்லாம் விசுவாசிக்கலையோ, உங்களுக்கு இயேசுவை பிடிக்கும், ஆனா எப்படி அவரோட வருது தெரியலனாக்க ஒண்ணுமே இல்லை. இருக்கிற இடத்துல ஏசப்பா என் குற்றம் குறைகள் பாவங்கள் எல்லாம் உங்க ரத்தம் தான் கழுவுங்க, நான் உங்க பிள்ளையா வரேன், நீங்க என் தேவனா இருங்க, இன்னிலேருந்து நீங்க தான் என் ரட்சகர், நீங்க ஏற்றுக்கொள்றது அந்த நிமிஷமே தேவன் உங்களை ரட்சகரா மாறுவார். அடுத்த நிலைமைக்கு உங்களை கொண்டு போவார். அவர் உங்களோடு உறவாடுவார், உங்களோடு பேசுவார், ஞானஸ்நானம் எடுக்க வைப்பார், அபிஷேகத்தை கொடுப்பார், உங்களை ஆவிக்குரிய விஷயத்துல வளர வைப்பார், பாவங்களை விட்டு மனம் திரும்பி கிறிஸ்துக்குள்ளாக நடக்கிற வாழ்க்கையை அவர் உங்களை வாழ வைப்பார். பிதாவாகிய குமாரன் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க. விசுவாசிக்கிறது மாத்திரம் இல்லாம அவர்களை நிலைச்சிருங்க. தேவன் உங்களோட நிலைத்திருப்பார். நீங்களும் தேவனோட வாழ்த்து நிலைத்திருக்கச்சே நம்ம பாக்கியவான்கள் பாக்கியவதிகளா இருப்போம். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். அப்பா தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இயேசு கிறிஸ்துவை பிதாவனுடைய தேவனுடைய ஒரே குமாரன் விசுவாசிக்கிறவர்கள் யாவரும் ஆண்டவரே பாக்கியவான்கள். ஆண்டவரே, ஒவ்வொருத்தருக்குள்ளும் தேவனே நீர் அப்படிப்பட்ட ஜனங்களுக்குள்ள நிலைத்திருப்பதற்காக நன்றி. ஒவ்வொரு ஜனங்களும் உமக்குள்ளாக நிலைத்திருக்கும்படி நீ கிருபை பாராட்டுவதற்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, ஒவ்வொரு ஜனங்களையும் நீர் ஆசீர்வதித்து உம்மை விட்டு விலகாதபடிக்கு எந்த இடத்துல வழுவி போகாதபடிக்கு பாதுகாத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.